அபினேஷ், நீங்க இணைப்பிலே காத்திருங்க, தொடர்ந்து பேசலாம்.
இயக்குனர்
தற்போது இது குறித்த கூடுதல் விவரங்களோடு தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்திலிருந்து சேதுராமன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தற்போது ஓஎன்ஜிசிக்கு மத்திய அரசு அனுமதி வழங்கி இருக்கிறது. இது என்னென்ன பயன்களை நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு தரும்? இது குறித்து நீங்க கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.
பொதுவாக இன்னைக்கு வந்து கடல் வளங்கள் வந்து இரண்டாவது விவசாயத்துக்கு அடுத்தபடியாக அதிகமான வேலைவாய்ப்பை வந்து கொடுக்கக்கூடியது வந்து மீனவர்களுக்கு கொடுக்கக்கூடியது கடல் வளம். இந்த கடல் வளத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய பாதிப்புகள் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கச்சத்தீவு பிரச்சனை, அதே போல் வந்து ஆழ்கடல் பகுதியில மீன் பிடிக்கும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நம்ம தொடர்ந்து எதிர்கொண்டுகிட்டே இருக்கோம். இத்தகைய சூழல்ல தான் வந்து கடல் பகுதியில் இருக்கக்கூடிய எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுப்பதற்கான அனுமதி என்பது தொடர்ந்து வழங்கப்பட்டிருக்கு. அநேகமாக கடந்த மாதத்துல வெளியிடப்பட்ட பத்தாவது சுற்று ஏலம் டிஜிஎச் மூலமா வெளியிடப்பட்டதுல அநேகமாக தமிழகத்தினுடைய அனைத்து ஆழ்கடல் பகுதியுமே வந்து எண்ணெய் எடுப்பதற்கான அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கு. இதுல குறிப்பாக இப்போது தற்போது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒன்பதாவது சுற்றுல வந்து வந்து பாத்தீங்கன்னா நான்கு இடங்கள், குறிப்பாக கன்னியாகுமரி வட்டாரத்துல வந்து மூன்று இடங்களும், சென்னைக்கு ஆழ்கடல் பகுதியில ஒரு இடமும் ஏலம் விடப்பட்டு அது இன்றைக்கு இறுதி செய்யப்பட்டு ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஏலம் விடப்பட்டு அதனை தொடர்ந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இறுதிப்படுத்த பட்டியலில் வேதாந்தா மற்றும் ஓஎன்ஜிசி நிறுவனங்கள் இருந்த போதே, அப்ப அந்த அறிவிப்பு வந்த போதே அந்த பகுதியில கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய மீனவர்கள் கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்ணாங்க. குறிப்பாக அந்த கன்னியாகுமரி ஆழ்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய வாட்ச் பேங்க் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டு என்பது அதிகமான மீன் வளங்களை உற்பத்தி செய்யக்கூடியது. குறிப்பா இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய காலகட்டம் மீன்பிடி தடைக்கால தடைக்காலம் என்பது இருக்கு. இந்த மீன்பிடி தடைக்காலம் என்பது மீன் வளங்களை அதிகமாக அதனுடைய குஞ்சு பொரித்து அதோட உற்பத்தியை அதிகப்படுத்துவதற்காக இது தடை செய்யப்பட்டிருக்கு, மீனவர்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனா இப்ப இந்த எண்ணெய் எரிவாயு எடுக்கக்கூடிய நடைமுறைகள் கொண்டு வரப்பட்டா வருடம் முழுவதும் இதற்கான பணிகள் என்பது அங்கு நடக்கும். இதனால் ஏற்படக்கூடிய அந்த அதிர்வுகள், அதே போல அங்கு ஏற்படக்கூடிய எண்ணெய் படலங்களால் ஏற்படக்கூடிய அந்த மாசுக்கள், இது வந்து மீன் வளங்களை கடுமையாக பாதிக்கும்னு சொல்லி நம்ம தொடர்ந்து அதற்கான எதிர்ப்புகள் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கு. பத்தாவது சுற்று ஏலம் என்பது ராமநாதபுரத்தை மையமாக வைத்து கடந்த மாதத்துல வெளியிடப்பட்ட போது அந்த ஏல நடைமுறை வரும்போதே தமிழக அரசு அதனை எதிர்ப்பு தெரிவித்ததோடு கடல் வளங்களை பாது பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு கூறியது. அப்ப இந்த ஏலம் இப்ப நடைமுறைக்கு முடிந்து இப்ப வந்து ஓஎன்ஜிசி நிறுவனத்துக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தமிழக அரசு உடனடியாக கடல் வளங்களை பாதுகாப்பதற்கு இதனுடைய பாதிப்புகள் என்னன்றதை வந்து உடனடியாக தமிழக அரசு ஆய்வு செய்யணும். ஏன்னா சுற்றுச்சூழல் அனுமதி என்பது இதுல வந்து மக்களுடைய கருத்து கேட்பு கிடையாது கடல் பகுதி இருக்கும்போது. அப்ப இந்த வழிமுறைகளை வைத்து உடனடியாக நடைமுறைகள் கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப தமிழக அரசு உடனடியாக இதுல பொருட்கள் அடிப்படையில இந்த கடல் பகுதியில் எடுக்கக்கூடிய எடுக்கக்கூடிய இது போன்ற திட்டங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை மக்களுக்கு தெரிவித்து அதிலிருந்து மீனவர்களையும் மீனவ ஆதாரங்களையும் காப்பாற்ற வேண்டும் தான் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தினுடைய கோரிக்கையாக நம்ம முன்வைக்கிறோம்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சேதுராமன் சார்.